ஒன்பதாவது, இந்த வாசகங்களை அல்லாஹ் தஆலா மிக லேசாக ஆக்கி வச்சிருக்கிறார். குர்ஆனுடைய வாசகங்களை போன்று பாதுகாப்புக்குரிய வாசகம் வேற எதுவுமே கிடையாது. பாதுகாப்புங்கிறதுல ரெண்டு வகை. ஒன்று, அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம், நாம் தான் அதனை பாதுகாக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கியாமத்து நாள் வரைக்கும், எப்ப இறக்கப்பட்டதோ எப்படி இறக்கப்பட்டதோ கியாமத்து நாள் வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது கலாம் அல்லாஹ்வுடைய கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம். இது அல்லாஹ் தஆலாவுடைய பாதுகாப்பு இந்த குர்ஆனுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறாரு. ஏன்னா உலகத்துல இதை எதிர்க்கக்கூடிய எத்தனை மனிதர்கள் வந்துட்டாங்க. இதுல ஒன்னா ரெண்டா, ஒரு பெரிய ஜமாத்து, ஜமாத் மட்டுமா ஒரு பெரிய கூட்டம் அல்ல, பெரிய வல்லரசு கூட இதை இந்த குர்ஆனை வந்து அழிப்பதற்கான முயற்சி பண்ணாங்க. இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, குர்ஆனை எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படின்னு. குர்ஆன் இருக்கிற வரைக்கும் முஸ்லீம்களை அழிக்க முடியாது அப்படின்னு உலகத்தினுடைய எல்லா அறிஞர்களும் ஒத்துக்கொண்ட விஷயம். குர்ஆன் இப்படியே இருக்கும் வரைக்கும் முஸ்லிம்களை எதுவுமே செய்ய முடியாது. குர்ஆனை மாத்தினா முஸ்லிம்களை மாத்திரலாம், ஆனா குர்ஆன் மாத்த முடியாது. ஏன்னு கேட்டா இது அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்புல இருக்கு. வைன்னா லஹு லஹாஃபிஸ், நாம் தான் அதனை பாதுகாக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லுது. அதனால ஒரு புள்ளியை கூட யாரும் மாத்த முடியாது, அழிக்க முடியாது என்பது மட்டுமல்ல, கீழே இருக்கிற புள்ளியை மேலேயோ மேலே இருக்கிற புள்ளியை கீழேயோ போட முடியாது. முன்னாலும் சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்துல சொல்லப்பட்டது, அதாவது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு கொடுங்கோலன், உமையாக்களுடைய ஆட்சியுடைய ஆட்சியில ரொம்ப கொடுங்கோலனாக இருந்தவன். Hazrat முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பின்னால யஸீதுடைய ஆட்சி, அதற்கு பிறகு Abdul Malik ibn Marwan. Abdul Malik ibn Marwan என்பவர் அரசராக இருக்க, கலீஃபாவாக இருந்த காலத்துல கவர்னராக இருந்தார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவர். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து அந்தாக்கியா என்ற ஒரு பகுதிக்கு கவர்னராக நியமனம் செய்தார் அந்த கலீஃபா. அந்தாக்கியாங்கிறது இப்போ ஜெருசலம், அந்த ஜோர்டான் பகுதியில ஒரு கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரு. அந்த ஊர்ல அவர் குடியேறி அந்த இடத்துல கவர்னராக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஆனா அந்த அந்தாக்கியாங்கிற ஊர் இருக்குது, அது குர்ஆன்ல ஒரு வரலாற்றில அந்த அந்தாக்கியாவை பற்றி சொல்லப்படுது. அது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சம்பவம். சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் தஆலா அதனை சொல்லி காட்டுகின்றார். ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது அந்த இருவர் இருவருக்கும் பிரயாணத்துல. அந்தாக்கியாங்கிற ஊருக்கு அந்த ரெண்டு பேரும் போகக்கூடிய நேரத்துல ஒரு சுவர் ஒன்று, குட்டி சுவர், அது தனியாக ஒரு சுவர் நின்று கொண்டிருக்கின்றது. அந்த சுவர் விழுவதை விழக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அது விழுந்து விடும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய சுவரை Hazrat ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை தூக்கி நிறுத்தி செப்பனிட்டு அதை சரிப்படுத்தினார்கள்.
அந்த ஊருக்கு போன முதல்ல நாங்க இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம், ரெண்டு முசாபிர், எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரவங்களை கேட்டாங்க. ரெண்டு பேரும் யாருமே சாப்பாடு கொடுக்க மறுத்துட்டாங்க. யாருமே அந்த விருந்தாளிகளுக்கு முசாபிர்களுக்கு நபிமார்கள் ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு கொடுக்கல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுகின்றான். ஃபன்தலகா ஹத்தா இதா அத்தையா இதா அத்தையா அஹ்ல கரியத்தின் இஸ்ததாமா அஹ்லஹா. அந்த ஊருக்கு அந்த ரெண்டு பேரும் போன பொழுது சாப்பாடு கேட்டாங்க, விருந்து கொடுக்குமாறு கேட்டாங்க. ஃபஅபவ் அன் யுதையிஃபூஹுமா அப்படின்னு வருது அந்த வாசகம். சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறவங்களுக்கு தெரியும். ஃபஅபவ் அவர்கள் மறுத்தார்கள், விலகி கொண்டார்கள். அன் யுதையிஃபூஹுமா அந்த இருவருக்கும் விருந்து கொடுப்பதை விட்டு விலகி கொண்டார்கள், விருந்து கொடுப்பதற்கு மறுத்தார்கள் அப்படின்னு வருது. அபவ் அப்படின்னு சொன்னா அலிஃபு பே வாவ், அபவ். அபவ்னு சொன்னா மறுத்தார்கள் அப்படிங்கிற அர்த்தம். இப்ப எந்த ஊர் வாசிகள் மறுத்தார்கள்? எந்த ஊர்ல இப்ப ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கவர்னரா இருக்கா அந்த ஊர் வாசிகள். இந்த குர்ஆனை ஓதும் போதெல்லாம் அந்த ஆளுக்கு கொஞ்சம் வைத்தறிச்சு, என்னடா நம்ம வந்து கவர்னரா இருக்கிற ஊர்ல வந்து அல்லாஹ் அந்த ஊரை பத்தி இப்படி ஒரு வாசகத்தை சொல்லியிருக்காங்க, மறுத்தார்கள் மறுத்தார்கள் விருந்து கொடுக்க மறுத்தார்கள்னு சொன்னா அதே குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பதிவு செஞ்சு செய்ய வச்சு செய்து வைத்து எப்படிலாம் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆலிம் சாக்கள் எல்லாம் கூப்பிட்டு குர்ஆன்ல ஒரு ஒரு சின்ன ஒரே ஒரு புள்ளியை வந்து சேர்க்க வேண்டியது இருக்குது, நீங்கெல்லாம் அதுக்கு ஆலோசனை சொன்னீங்கன்னு சொன்னா ஒப்புதல் தந்தீங்கன்னா அதை சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒண்ணும் இல்லை, இந்த ஊரை பத்தி எப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், விருந்து கொடுக்க மறுத்தார்கள் அப்படின்னு சொல்லி. நம்மளாம் விருந்து கொடுக்காத ஆள் அல்லாஹ் சொல்றான் நம்மளை பத்தி, இந்த ஊரை பத்தி. நம்மெல்லாம் இந்த இப்ப நானும் இந்த ஊர்ல தான் இருக்கிறேன், நீங்களாம் இந்த ஊர்ல இருக்கிறீங்க. இப்ப இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அபவ் அப்படின்னு இருக்கு பாருங்க, பே இருக்கு, அலிஃபுக்கு பின்னால பே, அந்த பேயில உள்ள ஒரு புள்ளிய மேல தூக்கி போட்டுறணும், அது கூட இன்னும் ஒரு புள்ளியை வச்சிடணும். ஒரு புள்ளி தான் சேர்க்கணும், ஆனா கீழே இருக்கிற புள்ளியை மேல தூக்கி வச்சிடணும். அப்ப என்ன ஆகும்? பேயில கீழே உள்ள புள்ளிய மேல தூக்கி போட்டு அது கூட இன்னொரு புள்ளி வச்சா என்ன ஆகும்? தேயாயிடும் அது. அப்ப அத்தவ் அப்படின்னு வந்துடும். அபவுங்கிறது அத்தவுன்னு வந்து வாசகம். அத்தவுனா என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தவ் அஞ்சுபைஃபூஹுமா, அந்த இருவருக்கும் சாப்பாடு கொடுக்க முன் வந்தார்கள் அப்படின்னு அர்த்தம் வந்துடும். சாப்பாடு கொடுக்க மறுத்தார்கள் அப்படிங்கிறது சாப்பாடு கொடுக்க முற்பட்டார்கள், வந்தார்கள் அப்படின்னு அர்த்தம் வந்துடும். அதை மட்டும் செஞ்சிருங்க அப்படின்னு எல்லா ஆலிம் சாக்களும் எந்திரிச்சிட்டாங்க. அதை எப்படி குர்ஆன்ல போய் மாத்துறது? அதை மாத்த முடியாது. குர்ஆனை மாத்துறதை விட நாங்க எங்களுடைய உயிர் போறது மேல். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோலன், கடுமையான இஸ்லா இஸ்லாத்துலதான் இருந்தான். ஆனா ஆலிம்களை எல்லாம் கொலை செஞ்சான். வரலாற்றில் சொல்லப்படுகிறது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆலிம்களை அவனுடைய கவர்னுடைய ஆட்சியில கொலை பண்ணியிருக்கிறான். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆலிம்கள். நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்பான். நீ ஒரு கொடுங்கோலன் அப்படின்னு சொன்னா உடனே ஆளை வெட்டு, தலையை சீவு அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் சரித்திரத்தில் நிறைய தமாஷா நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்குது. ஹிகாயத்துல தீபாங்கிற ஒரு கிதாப்ல எழுதுறாங்க, ஒரு ஆள் வழியில போவாங்க, ஆனா ஹஜ்ஜாஜ் இப்னு எதிரில் வரணும் குதிரையில, அந்த ஆள் வந்துட்டு இருக்குவா. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான், இவர் தான் கவர்னர்னு அந்த ஆளுக்கு தெரியாது, வர்ற ஆளுக்கு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறான். அவனா ரொம்ப கொடுங்கோலனாலும் ஆச்சே, பயங்கரமான ஆளாச்சு, அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பத்தி அவர் தாறு மாற திட்டி இருக்கிறார், அந்த ஆள் பேசியிருக்கிறார். அப்ப ஹஜ்ஜாஜ் இப்னு கே யூசுப் கேட்டிருக்கிறான், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் யார் தெரியுமா? தெரியாது, நான் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அப்படியா அப்படின்னு கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு அவன் சொன்னானா, நான் யார் தெரியுமா? தெரியாது அப்படின்னு ஹஜ்ஜாஜ் இப்னு சொன்னான். நான் ஒரு பைத்தியம், எனக்கு மாசத்துல மூணு நாள் பைத்தியம் பிடிக்கும், அது முதல் நாள் இன்னைக்கு அப்படின்னு நான் அவன் சிரிச்சுக்கிட்டு போயிட்டான். அதாவது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி அவன் செஞ்ச தந்திரம் அது. அது மாதிரி சொல்லலை அப்படின்னு சொன்னா உடனே அவன் தலை போயிருக்கும், அந்த ஆள் தலை போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆலிம்களை கொலை செஞ்சிருக்கான் அந்த மனிதன். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இந்த ஆலிம்கள்லாம் இந்த விஷயத்துல அபோங்கிறத அத்தவங்கிற மாத்துற விஷயத்துல அவங்க கோபப்பட்டு எழுந்த பொழுது அதை பார்த்துட்டு உடனடியாக சரி அப்படின்னு ஒப்புக்கொண்டார். அதாவது அதை மாத்த விரும்பல. வரலாறு இப்படியும் சொல்லப்படுது, அல்லது இன்னொரு மாதிரி இந்த வரலாறு சொல்லப்படுது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்துல மற்றவர்கள் சொன்னாங்க, இந்த அபவுங்கிறத அத்தவுங்கிறத மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அபவ் என்பதை அத்தவு என்று மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சில அந்த நாட்டை அந்த ஊரை சேர்ந்த சில மனிதர்கள் சொன்னாங்க. ஆஹ் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுங்கோலனாக இருந்தா கூட நான் அதை மாத்த விரும்ப மாட்டேன், அல்லாஹ் தஆலாவுடைய கலாமை என்னுடைய அதிகாரத்தை கொண்டு மாற்ற முடியாது நான் அப்படின்னு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னதாக மற்றொரு வரலாறு. சரி, எப்படியும் குர்ஆன்ல எந்த புள்ளியும் இதுவரைக்கும் மாற்றப்பட கிடையாது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரங்கள் நிறைய இருக்குது. ஒரு யூதன் ஒருத்தன் இருந்தான், அவன் பெரிய காத்திபு, நல்ல எழுத்தாளர், ஆர்டிஸ்ட், அரபி எழுத்த ரொம்ப அழகா எழுதுவான். அதே மாதிரி சுரியானி பாஷை, மற்ற என்ன பாஷை எல்லா எழுத்துக்கணும். ஆர்டிஸ்ட்னு சொன்னா சாதாரண எல்லா எல்லா எழுத்து எழுதுவாங்க. பக்தாதுடைய நகரத்துல அவன் பெரிய இஸ்லாத்துக்கு ரொம்ப பெரிய எதிரியாகவும் இருந்தான். இஸ்லாத்தை பத்தி தாறுமாறா பேசிக்கிட்டு இருந்தான், முஸ்லிம்களை பற்றி ரசூல்லா பற்றி இப்படி தாறுமாறா பேச. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆலிம்களிடத்துல வந்து தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சொன்னான். அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம், என்ன இது, ஏன் வந்து நீ இஸ்லாத்துக்கு ரொம்ப எது பெரிய எதிரியா இருந்த, குர்ஆனுக்கு எதிரியா இருந்த, குர்ஆனை தாறுமாறா பேசிட்டு இருந்த, குர்ஆனை நீ திருத்தி திருத்தி பல்வேறு விதமாக சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப நீ வந்து இஸ்லாத்துல சேர்ந்தது பெரிய ஆச்சரியமா இருக்கு, இந்த குர்ஆன் தான் என்ன இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னான். என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு காத்தி, ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
நான் என்னுடைய பிழைப்புக்காக வேண்டி, என்னுடைய வருமானத்துக்காக வேண்டி சில அழகான ஆற்றுகளை எழுதி எழுதி கடை தெருவில் வித்துக்கிட்டு இருந்தேன். அப்ப தௌராத் வேதத்தை எழுதுனேன், சில பிரதிகளை கடத்தெருவில் கொண்டு போய் விற்பேன். அப்படி எழுதக்கூடிய நேரத்துல எந்த எழுத்து எனக்கு அழகா இல்லைன்னு தெரியுதோ அந்த எழுத்தை மாத்தி வேற ஒரு விதமா எழுதி போடுவேன். எழுத்துக்காக வேண்டி அந்த இதை மாத்திடுறது, வாசகத்தவே மாத்திடுறது. அப்படி நான் மாத்தி மாத்தி ஜனங்கள்லாம் வாங்கி ரொம்ப அழகா இருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்படி தௌராத்தை எழுதி வித்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஜபூரை எழுதி அந்த மாதிரி வித்தேன். விற்கக்கூடிய நேரத்துல, அதை எழுதக்கூடிய நேரத்துல எது எனக்கு அழகா தெரியலையோ அல்லது கருத்து மாறுபாடா தெரியுதோ அதையெல்லாம் மாத்திடுவேன். மாத்தி எழுதி கொண்டு போய் வித்துடுவேன். வித்த உடனே எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஜபூரை எழுதினேன், பிறகு இஞ்சியில் எழுதினேன், எல்லாத்தையும் எழுதினேன். எல்லாரும் மக்கள் ரொம்ப விரும்பி வாங்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. கடைசியாக குர்ஆன் அது மாதிரி எழுதினேன். எழுதக்கூடிய நேரத்தில் எப்படி அதுல மாற்றம் செஞ்சேனோ அதே மாதிரி மாத்தினேன். இதுலயும் சில மாற்றங்கள் செய்து அழகாக எழுதி, அந்த அழகா இருக்கணுங்கிறதுக்காக மாத்தங்கள் கருத்துல கொண்டு போய் வித்தேன். குர்ஆனுடைய பிரதி. அதை முதல்ல ரெண்டு பேரும் மூணு பேர் நாலு பேர் வாங்கினாங்க. ரொம்ப அழகா இருக்கு, எழுத்து அழகா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போனவங்க மறுநாள் என்கிட்ட வந்தாங்க. வந்து இந்த குர்ஆன் நீ எப்படி எழுதுன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அந்த குர்ஆனை பார்த்து தான் எழுதுனேன். பழைய குர்ஆன், அந்த குர்ஆனை பார்த்து எழுதுனேன், இந்த குர்ஆனை பார்த்து எழுதுனேன். சொல்லிக்கிட்டே இருந்த நேரத்துல ஒரு ஆள் என்ன ஓங்கி ஒரு அடி விட்டான், ஒரு அறை விட்டான். அந்த வாங்கிட்டு போன ஆள் ஒரு, நீ குர்ஆன்ல எப்ப இருந்து இந்த மாதிரி மாத்தம் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எனக்கு அப்படியே கதி கலங்கி போச்சு. நான் இது வரைக்கும் தௌராத்தை எழுதி வித்தேன், ஜபூரை எழுதி வித்திருக்கிறேன், அஞ்சில் எழுதி வித்திருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு ஆளு கூட வந்து எனக்கு கேட்டதே கிடையாது. குர்ஆனை இப்பதான் எழுதி முதல் பிரதியா வித்து விற்பனை செஞ்சிருக்கிறேன். அதுக்குள்ள இதுல உள்ள க நான் மாற்றியது அவர்களுக்கு தெரிஞ்சு போய் என்கிட்ட வந்து கேட்கிறாங்க, குர்ஆனை எவ்வளவு காலமா இப்படி எழுதிட்டு இருக்கிறேன்? இதுதாங்க முதல்ல எழுதியிருக்கிறேன், இதுக்கு முதல்ல நான் என்ன எழுதவே இல்லை. எவ்வளவு நாளா இந்த மாதிரி மாத்திருக்கிறேன்? இப்பதாங்க மாத்திருக்கிறேன். ஏன் மாத்தினேன்? இந்த மாதிரி அழகா அழகுக்காக வேண்டி மாத்தினேன். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் தெரியுமா? குர்ஆனை யாராலும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்றான். இதை வந்து நாம தான் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறது அப்படின்னு சொன்னா எங்களை போல உள்ள ஆள்கள் மூலமாகத்தான். இனிமேல் இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டு அவன் தலை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் இப்ப வீட்டுக்கு போனேன், அந்த பிரதிகள் எல்லாம் திருப்பி வாங்கிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த பிரதிகளை கொடுக்கவும் கிழிச்சு போட்டு போயிட்டாங்க. காசையும் வாங்கிட்டாங்க, என்னுடைய வேலையும் வீணா போச்சு. இப்ப நான் வீட்டுக்கு போன சிந்திச்சு பார்த்தேன், உண்மையிலேயே இந்த குர்ஆன் அற்புதமானதுதான். குர்ஆனை யாராலும் மாற்ற முடியாது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், இதை யாரும் மாற்ற முடியாது, யாராலும் இது வந்து அழிக்கப்பட முடியும், யாராலும் அழிக்கப்பட முடியாத ஒரு பொக்கிஷம் இது அப்படின்னு பல இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். நான் இது வரைக்கும் தவறான எண்ணங்கள் கொண்டிருந்தேன் அப்படின்னு இந்த குர்ஆனை பத்தி எனக்கு சிந்தனை ஏற்பட்டது. குர்ஆனை ஆய்வு செய்தேன். இந்த என்னுடைய நான் எழுதிய இந்த நிகழ்ச்சியே என்னை இஸ்லாத்துக்கு மாற்றியது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கதையை சொல்லி காட்டினார் அந்த யூதன். இப்ப குர்ஆன் எந்த காலத்திலும் எவராலும் மாற்றப்பட முடியாத ஒரு விஷயம் அது. அதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய பாதுகாப்புல வச்சிருக்கிறான். அந்த பாதுகாப்பாக இருப்பது இருக்கின்றதை எந்த புள்ளியும் எந்த எழுத்தும் மாற்றப்படாமல் அது இருந்த இடத்திலே அப்படியே இருப்பது இருக்கின்ற அது அல்லாஹ் தஆலாவுடைய கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம், தெளிவான ஆதாரம். ஒன்பதாவது பத்து விஷயங்களை சொன்ன போன வாரம் போன வாரம் சொல்லப்பட்டது. ஒன்பதா பத்தாவது அதே மாதிரி ஒன்பதாவது இன்னொரு விஷயம் இருக்குது. பாதுகாப்பு பாதுகாப்பாக வைத்திருக்கின்றோம், இதை பாதுகாப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றோம், நாமே பாதுகாப்போம் அப்படிங்கிறதுக்கு அது மாற்றப்பட முடியாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு கருத்து, மக்களுடைய மனதிலே இதை பதிய வைப்பதே லேசாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருக்கான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர், சொல்லுவதற்கு பேசுவதற்கு அல்லது இதை உபதேசம் பெறுவதற்கு மிக லேசாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன், குர்ஆனை நாம் ரொம்ப திட்டமாக நாம் லேசாக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். குர்ஆனை பாடமாக்குறத போன்று வேறு எந்த புஸ்தகத்தையும் பாடமாக்க முடியாது. நாங்க குர்ஆன்ல மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் எழுத்துக்கள் இருக்கின்றன. மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் எழுத்துக்களை கொண்ட ஒரு தொகுப்பு, ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கங்க. அரபியோ அல்லது வேறு எந்த மொழியில இருந்தாலும் சரி, நம்முடைய தாய் பாஷையில இருந்தாலும் சரி, மூணு லட்சம் மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் எழுத்துக்களை கொண்ட ஒரு புஸ்தகத்தை தயார் பண்ணி குர்ஆனை வச்சுங்க. மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் எழுத்துக்கள். இந்த ரெண்டையும் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட ஒரு பத்து பன்னெண்டு வயசு மாணவர் ஒரு மாணவர்கிட்ட கொடுத்து இந்த ரெண்டு பாடமாக்குப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த குர்ஆனை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல பாடமாக்கிறோம். அது ரெண்டு மூணு வருஷங்கிறது இப்ப மதரசாக்களுடைய கானூன் படி மூணு வருஷம் வச்சிருக்கிறாங்க. முன்னெல்லாம் சில பேர் ஒரு வருஷத்துல பாடமாக்கிறவங்க, ஆறு மாசத்துல பாடமா, ஒரே மாசத்துல பாடமாக்கிறவங்களாம் உண்டு. ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் வீதம் பாடமாக்கணும் மனிதர்கள்லாம் உண்டு. ஒரே மாசத்துல குர்ஆன் முழுமையா பாடமாக்கி இருக்காங்க, ஹிஃப்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சோ வரலாறு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வருஷத்துல பாடமாக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துல ரொம்ப பேர் இருக்காங்க பாடமாக்க. நம்ம தமிழ்நாட்டை இப்பவும் இருக்கிறாங்க ஒரு வருஷத்துல பாடமாக்கணும். மதரசாவுடைய கானூன்ல இவ்வளவுதான் ஓதணுங்கிற ஒரு அளவு வச்சு ஓதி கொடுக்கறதுனால அந்த சட்டங்கள்லாம் சொல்லி கொடுக்கறதுனால மூணு வருஷம் ஆகுது. இப்போ ஹாஃபிஸாவாகிறதுக்கு மூணு வருஷம். சரி, அதே முறைப்படிக்கு வச்சுக்கிட்டாங்க கூட மதரசாவுடைய கானூன் படிக்க மூணு வருஷத்துல மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் எழுத்துக்கள் உள்ள ஒரு புஸ்தகத்தை கொடுத்து பாடமாக்க சொல்லுங்க பார்க்கலாம். பாடமாக்க முடியாது. பாட்டா இருந்தா கொஞ்சம் லேசா இருக்கும் பாடமாக்குறதுக்கு. அப்படி பாட்டா இருக்கிறது திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் குறள் இருக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் குறள்களை பாடமாக்கணும் ஆளே கிடையாதுங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை. இந்த ஆயிரத்தி முன்னூறு குறளை பாடமாக்கணும் ரெண்டே ரெண்டு ரெண்டு அடி தான் ஒண்ணு, ரெண்டு ரெண்டு அடி, அது ஒன்றரை அடி தான், ரெண்டு அடியும் கூட அல்லது. நாலு மூணு ஏழு சீர்கள் உள்ளது அது. முதல்ல மேல் வரியில நாலு சீர் இருக்கு, நாலு வாசகம் இருக்கும், கீழே வந்து மூணு சீர் இருக்கு. ஏழு சீர்களை கொண்ட ஒரு வாசகம் தான் அது.
சொல்ல போனா ஒன்றரை அடி தான், ஒரு ரெண்டு அடி பா பாட்டும் கூட அல்ல, அது ரெண்டு அடி பாட்டும் கூட அல்ல. அது அந்த வெண்பா, குறள் வெண்பானே அதுக்கு பேரு. ஏழு சீர்கள் உள்ளது. இப்ப அது ஒரு ஆயிரத்தி முன்னூறு குறளை பாடமாக்குற குறளை பத்தி நிறைய பேசுறாங்க இந்துக்கள், மற்றவங்க எல்லாம் பேசுறாங்க. சரி, ஆயிரத்தி முன்னூறு குறளை பாடமாக்குன ஆள் யார் இருக்கிறாங்க பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க? இருக்கக்கூடிய இந்துக்கள்ல மற்றவர்கள் அந்த குறளை பற்றி பெருமையாக பேசக்கூடிய திருக்குறள் முனுசாமின்னு ஒரு ஆள் இருக்கார். அவர்கிட்ட கேட்டாங்க கூட ஆயிரத்தி முன்னூறும் தெரியாது அவருக்கு. பேரே திருக்குறள் பேரை வச்சிருக்கிறார், திருக்குறள் முழுசா தெரியாது அவருக்கு, பெரும்பாலும் தெரியும். ஆக பாடமாக்க எந்த கிதாபுனாலும் எந்த கிதாபும் கிடையாது, பாடமாக்கி எந்த கிதாபும் கிடையாது, எந்த புஸ்தகமும் கிடையாது. சும்மா ஒரு நூறு பக்கம் அல்லது ஐம்பது பக்கம் உள்ள ஒரு புஸ்தகத்தை பாடமாக்கினா கூட ரொம்ப கஷ்டம். அது அது ஆங்கிலத்திலேயோ தமிழ்லையோ அரபிலையோ எதுல இருந்தாலும் சரி, பாடமாக்குறதுக்கு ரொம்ப லேசானது குர்ஆன் மட்டும்தான். ஏனென்றால் அல்லாஹ் தாலாவுடைய கலாம் என்ற காரணத்தால் மனிதனுடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். அதனால சீக்கிரம் வந்துடும். வேற எந்த கலாம்னாலே முடியாது. நீங்க நீங்க வேணா பாருங்க, ஒரு குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஒரு ஆயத்தை நீங்க தொழுகையில ஓதணும்னு நினைக்கிறீங்க. சும்மா கொஞ்ச நேரம் தொழுகைக்கு முந்தி பாங்கு சொன்ன உடனே அப்படி கொஞ்சம் வந்து குர்ஆன் நல்லா ஓத தெரிஞ்சவங்க அந்த ஷுஹதாக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன், இது முதல்ல தெரியாது. இதை ரெண்டு ஒரு நாலு தடவை அப்படி பார்த்து போட்டு எந்திரிச்சு தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாக்கு பின்னால ஓதுனீங்கன்னா வந்துடும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துல மூணு நிமிஷத்துல பாடமாக்கிடலாம். அது பாடமாக்கக்கூடிய தன்மை நம்மிடத்தில் உள்ளதல்ல, அல்லாஹ்விடத்தில் உள்ளது. அல்லாஹ்வுடைய கலாம் என்ற காரணத்தால் மனதில் அதை பதிய வைக்கிறான் அல்லாஹ் தான். அதான் வலக்கது யஸ்ஸர்னா, அதுக்கு பல அர்த்தம், அதுல இது ஒரு அர்த்தம். வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர், பாடமாக்குவதற்கு இந்த குர்ஆனை நாம் ரொம்ப லேசாக்கி வச்சிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அது இதுவும் அல்லாஹ் தஆலாவுடைய கலாம் என்பதற்கு ஒரு ஆதாரம். வேற எந்த கலாம்னாலும் முடியாது. முன்னாலே சொல்லியிருக்கிற அல்லாஹ்வுடைய கலாமுக்கு தனி ஒரு சக்தி இருக்கின்றது, தனி ஒரு ஒளி இருக்கின்றது. அது நமக்கு தெரியறது, நம்முடைய கண்களுக்கு தெரியறது இல்லை. ஞானவான்கள் பலருடைய கண்களுக்கு அது தெரியும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அல்லாஹ்வுடைய கலாம் ஒரு வாசகத்தை சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய கலாம்ங்கிற நியத்துல சொல்லும் போது நான் சொல்லக்கூடிய நேரத்தில் என்னுடைய வாயிலிருந்து ஒரு ஒளி வெளியே வரும். அப்படியே டார்ச் லைட்ல இருந்து ஒளி வர்ற மாதிரி ஒரு கதிர் ஒண்ணு வெளியே வரும். அது அங்கிருந்து பார்த்தாங்கன்னு சொன்னா அவருக்கு தெரியும். ஆனா பார்க்கக்கூடியவருக்கு ஞான கண் இருக்கணும், அப்பதான் தெரியும். அல்லாஹ் தாலாவுடைய அற்புதம் அருள் பெற்றவராக அவர் இருந்தால் நான் சொல்லக்கூடிய அந்த வாசகத்துல வரக்கூடிய ஒளியை கண்டுகொள்ள முடியும். அப்போ அல்லாஹ்வுடைய கலாமுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, நூறானியத்து இருக்கின்றது. அதற்கு அடுத்த நூறானியத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகத்திற்கு ஹதீஸுகளுக்கு ஹதீஸுகளை அதே போல அல்லாஹ்வுடைய கலாம் ரசூலுடைய இந்த ரெண்டை தவிர வேற எதுக்கும் நூறானியத்து கிடையாது, நூறானியத்து கிடையாது. அதனால அல்லாஹ்வுடைய கலாமை கேட்கணும் அப்படின்னு சொல்றது. கேட்டா மனிதனுடைய மனதிலே இருக்கக்கூடிய கசடுகள், அழுக்குகள், பாவங்கள், தீமைகள், அவன் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள் எல்லாம் நீங்கிடும். சொல்லக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்க்க கூடாது, சொல்றது எந்த வாசகம் அப்படிங்கிறத பார்க்க.
அல்லாஹ்வுடைய கலாம் அப்படிங்கிற சொல்லும் பொழுது மனிதனுடைய மனதில் அது வேலை செய்யும், பதியும். மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய தீமைகளை எல்லாம் அது அகற்றிவிடும். அதே மாதிரி ரசூலுடைய கலாம், ரசூலுடைய பேச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் அதற்கு ஒளிமயமான தன்மையும் உண்டு. இது அல்லாஹ்வுடைய கலாமை தவிர வேற எதுக்கு அந்த தன்மை சிறப்பான ஒளிமயமான நிலை கிடையாது. இது அல்லாஹ்வுடைய கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம். நம்ம எத்தனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதையும் பேசல, கலாமுல்லா ஓதி காட்டினாங்க, அவ்வளவுதான், உடனே அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அது மாதிரி ஆயிரக்கணக்கான வரலாறுகள் உண்டு நிறைய. அப்படி லேசாக்கி அல்லாஹ் தஆலா வைத்திருக்க, இது ஆதாரம். பத்தாவது, இந்த குர்ஆனுக்குள்ளே எல்லா ஞானங்களையும் நிரப்பி வைத்திருக்கின்றான். எல்லா ஞானங்களும் நிரப்பி வைத்திருக்கின்றான். அல் குர்ஆனு ஜாமிஉல் உலூபி வல் மஆரிஃப். குர்ஆன் என்பது எல்லா கலைகளையும் எல்லா ஞானங்களையும் ஒன்று சேர்த்து கொண்ட ஒரு பொக்கிஷம், அது ஒரு புத்தகம். இந்த ஞானங்கள் கலைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்த இந்த புத்தகங்களை செயல் வடிவத்திலே கொண்டு வந்தது யாருன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதில் இருக்கக்கூடிய விளக்கு. அதனால அல் குர்ஆன் ஜாமிஉல் உலூமி வல் மஆரிஃப் வன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாமிஉல் அஅமாலி வல் அக்லாக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களையும் அஹ்லாக்குகளையும் ஒன்று சேர்த்துக் கொண்ட ஒரு பொக்கிஷம் அவர்கள். இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஞானங்கள், கலைகள் இவை அனைத்தையும் செயல்படுத்தி காட்டியது யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதில் இருக்கக்கூடிய எல்லா பண்புகளையும் தனக்குள்ளே கொண்டிருந்தவர் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால குர்ஆன்ங்கிறது எல்லா கலைகளும் இதுல வலா வலா ரத்துபின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல வேறொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான். ஒரு பசுமையான பொருளோ அல்லது காய்ந்த பொருளோ, அதாவது வெளிப்படையான கருத்துகளோ அந்தரங்கமான கருத்துகளோ, மனிதன் தன்னுடைய அறிவினால் உணரக்கூடிய கருத்துகளோ அறிவினால் உணர முடியாத கருத்துகளோ எதுவுமே இந்த தெளிவான வேதத்தில் இல்லாமல் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. ஆனா அதுக்கு நேரடி அர்த்தம் என்ன? வலா ரத்துபின் வலா யாபிஸ், ஒரு பச்சையான பொருளோ ஒரு காய்ந்த பொருளோ இந்த தெளிவான வேதத்தில் இல்லாமல் இல்லை அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா. பச்சையான பொருள் காய்ந்த பொருளோ எல்லாமே இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. ஆக குர்ஆனுக்குள்ள எல்லாம் உண்டு. இந்த குர்ஆனை போன்று எந்த விதமான ஞானம் நிறைந்த எந்த புஸ்தகமும் கிடையாது. இப்படி எல்லாம் உண்டு என்பதே இது அல்லாஹ்வுடைய கலாம் என்பதற்கு தெளிவான ஆதாரம். இப்படி பத்து விஷயங்கள் அல்லாஹ் தஆலாவுடைய. அதே மாதிரி இன்னொன்னு, அதுக்கு அடுத்ததாக எல்லா விஷயத்தையும் சேர்த்து கொண்டது இந்த கலாம்ல அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆனுக்கு விளக்க உரை செய்யப்பட்டது போன்று உலகத்துல வேற எந்த புஸ்தகத்துக்கும் விளக்க உரை கிடையாது, தப்சீர்கள் கிடையாது. ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தப்சீர்கள் எழுதப்பட்டு இருக்கின்றன உலகத்தில். அப்படி அற்புதமான அல்லாஹ் தாலாவுடைய கலாம் என்பதற்கு இந்த குர்ஆன் தெளிவான ஆதாரங்கள் பல இருக்கின்றன. இப்ப சொல்லப்பட்டது பத்து பதினோரு விஷயங்கள், இது போன்ற நிறைய ஆதாரங்கள். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தாலா முஅஜிசாக்கள், அற்புதமான நிகழ்ச்சிகளை தந்திருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முஅஜிசாக்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனா எல்லா முஅஜிசாக்களும் முடிவடைந்து விட்டன. அதாவது இப்பொழுது நம்முடைய கண்களுக்கு தெரிய முடியாது. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசாக்கள்ல மிக பிரம பிரதானமானதாக இருப்பது இந்த குர்ஆன் தான். மனிதருடைய கண்களுக்கும் அறிவுக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு மோஜிதாவாக அற்புதமான ஒரு பொருளாக அல்லாஹ் தஆலா குர்ஆனை தந்திருக்கின்றார். இது அல்லாஹ் தஆலாவுடைய ருபு, அல்லாஹ் தஆலா ஒருவன் என்ற அவனுடைய ருபூபியத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் தான் அப்படிங்கிற ரிசாலத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேதமாக இந்த குர்ஆன் அருளப்பட்டிருக்கின்றது. முந்தின நபிமார்களுக்கெல்லாம் அருளப்பட்ட முஅஜிசாக்கள் இருக்கின்றன, அதுவெல்லாம் அமலி முஅஜிசாக்கள் என்பதாக சொல்லப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட முஅஜிசாக்கள் ரெண்டு விதம். ஒன்று அமலி, இன்னொன்று இல்மி. அமலி முஅஜிசாக்கள் அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டிய சில நிகழ்ச்சிகள். இந்த விரலை வச்சாங்க, அதுல தண்ணி வந்துச்சு, ஒரு படையினர் குடிச்சாங்க, குளிச்சாங்க, சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு கோப்பை பாலை பல சஹாபாக்கள் குடித்தார்கள், அது ஒரு முஅஜிசா. கையில் இருக்கிற கல்லு பேசியது, பாம்பு பேசியது, உடும்பு பேசியது, ஆடு பேசியது, அறுக்கப்பட்ட இறைச்சி பேசியது, பொறிக்கப்பட்ட இறைச்சி பேசியது, உடும்பு பேசியது, அப்படின்லாம் சொல்ல இதெல்லாம் முஅஜிசாக்கள். அதெல்லாம் அமலி முஅஜிசாக்கள். இந்த குர்ஆன் மட்டும் இல்மி முஅஜிசா, இல்மு சம்பந்தப்பட்ட அறிவு, ஞானம் சம்பந்தப்பட்ட முஅஜிசாவா, இல்மு சம்பந்தப்பட்ட முஅஜிசாவாக இருக்கின்ற காரணம் இல்முங்கிறது எப்பவுமே நிலையாக இருக்கும். அதனால நிலையாக இருக்கக்கூடிய முஅஜிசாவை அல்லாஹ் தஆலா இந்த கலாம் ஷரீஃபாக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளி இருக்கின்றான். பிறகு இன்னொரு முஅஜிசாவை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, ரெண்டு முஅஜிசாக்கள் நிலையானவை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஹஜ்ஜில, ஹஜ்ஜுடைய நேரத்துல மினாவில ஜமராத் கல்லெறியக்கூடிய இடம் இருக்கின்றது. ஏழு ஏழு கற்களை, அந்த சைத்தானு கல்லெறியறது, சின்ன சைத்தான், நடு சைத்தான், பெரிய சைத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மூன்று ஜமராக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அக்பா அப்படின்னு. பல லட்சக்கணக்கான ஹாஜிகள் இப்பொழுது போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஏழு கல்லு வீதம் அதுல எறிகிறாங்க. மூணு நாளைக்கு எரியப்படுதுங்க. ஆனா அப்படி எரியப்படக்கூடிய கல்லை இப்ப சமீப காலத்துல நம்ம கேள்விப்பட்டோம், நாம பார்க்கல, நான் பார்க்கல. அதை வந்து லாரிகளை கொண்டு வந்து வச்சு அள்ளி கொண்டு வந்து இடத்துல போடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அள்ளி போடுறதை யாரும் பார்த்ததாக சொல்லல, அள்ளி போடப்படுது அப்படின்னு தான் மட்டும் சொல்லுது. ஆனா சுயத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதுறாங்க, அந்த கற்கள் எடுக்கப்படுவதே கிடையாது, யாரும் அகற்றுவதே கிடையாது, அது அப்படியே தான் இருக்குது. ஆனா ஒவ்வொரு வருஷம் எரிஞ்ச கல் அது எங்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
இப்ப உள்ள இப்ப சமீப காலத்தில் நம்ம கணக்கெடுத்தோம்னு சொன்னா ஒரு ஹாஜி பத்தாவது நாள் அன்னைக்கு ஏழு கல்லை மட்டும் எறிகிறார் அந்த பெரிய ஷைத்தானுக்கு, ஜமரத்துல் அகபாவுக்கு. ஒரு ஹாஜி ஏழு கல். அதே மாதிரி முப்பது லட்சம் பேர்னு வச்சுங்க, குறைஞ்ச அளவு முப்பது லட்சம் பேர் ஏழு ஏழு கல். அப்ப ரெண்டு கோடி கல்லுகளுக்கு மேலாச்சு அப்படின்னா அந்த கல்லை கணக்கெடுத்தா கூட பல லாரிகள் அல்லணும். ஆனா யாரும் எடுக்கிறதே கிடையாது, அந்த கல் திரும்ப அந்த இடத்துல இருப்பதும் கிடையாது. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பதினொன்னு பன்னிரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மூணு இடத்துலையும் கல் எறியணும். முப்பது லட்சம் ஹாஜிகளும் ஒவ்வொரு இடத்துலையும் ஏழு ஏழு கல் எறிகிறாங்க. இருபத்தி ஒரு கல் ஒரு நாளைக்கு, பன்னிரெண்டு பதினொன்னு பன்னிரெண்டு. பதிமூன்றாவது நாள் கல் எறியக்கூடிய சில ஹாஜிகளும் உண்டு. ஆனா அந்த கல் எடுக்கப்படுவதே கிடையாது. அது எங்க போ போகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்ப அந்த கல்லை அல்லாஹ் தஆலா மலக்குகளின் மூலமாக மறைமுகமாக அகற்றுகின்றான் அப்படிங்கறத இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டி, இதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅஜிஸாவில சேர்ந்ததுதான் அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸாக்கள் அந்த கல் எறிகிறதும் ஒன்று அப்படின்னு. நான் இப்ப சொல்லப்படுகின்றது யாரும் பார்த்தது கிடையாது. நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்றுவாங்க. யாரை கேட்டாலும் லாரி வச்சு அள்ளிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. புல்டோசரை கொண்டு வந்து அதை அள்ளுறாங்க, எடுக்கிறாங்க அப்படின்னு. ஆனா எடுக்கும்போது நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர்கிட்ட கேட்டா நான் பார்க்கல அப்படின்றவாரு. நாம் பல ஆளுகள்கிட்ட கேட்டிருக்கிறோம், பல ஹாஜிகள்கிட்ட. அப்படி யாரும் பார்த்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. ஆனா இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அப்படி எழுத எடுக்க எடுப்பது கிடையாது. அது அல்லாஹ் தஆலாவுடைய அற்புதமான நிகழ்ச்சி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா என்பதாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆக இந்த குர்ஆன் என்பது இல்மி, அதெல்லாம் அதுவும் கூட அமலி முஅஜிஸா. குர்ஆன்ங்கிறது இல்மி முஅஜிஸா, கல்வி சம்பந்தப்பட்ட ஞானம் சம்பந்தப்பட்ட முஅஜிஸாக அல்லாஹ் தஆலா அருளி இருக்கின்றான். அதனால பௌத்து பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதை போன்று ஒரே ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னா அது முடியாது. அடுத்த ஆயத்துல அது முடியாது அப்படிங்கறது அல்லாஹ்வே சொல்லிடுறான், உங்களால முடியாது அப்படிங்கறது அடுத்த ஆயத்துல சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் லீவ், அடுத்த வாரம் வெளியூர் போக வேண்டியிருக்கலாம். அடுத்து இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அடுத்த வாரம் அது பற்றி உள்ள விளக்கங்களை பார்ப்போம்.